யாரிடம் சொல்வேன்? Praise the Lord. ஏனெனில் அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் அவர்கள் மீது அக்கறை கொண்டு முன்னைய நன்னிலைக்கு அவர்களை உயர்த்துவார் என்று செப்பனியாவின் புத்தகம் 2வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். அதாவது ஆண்டவர் அவர்களை விசாரித்து அவர்களின் சிறையிருப்பை திருப்புகிறார் என்று இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. யாருடைய சிறையிருப்பை மாற்றுகிறாராம்? ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிப்போரின் சிறையிருப்பை என்று செப்பனியா 2:1 அவரே சொல்கின்றார். இந்த இறை வார்த்தையில் ஒரு முக்கியமான காரியத்தை நாம் பார்க்கின்றோம். அதாவது அவர் நம்மேல் அக்கறையுள்ளவராய் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று. அதனால்தான் நாம் 1 பேதுரு 5:7 அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வாசிக்கின்றோம். மனிதர்களிடம் நம் கவலைகளை இறக்கி வைத்தோம் என்றால் என்ன நடக்கும்? யோசிப்போம். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம சொந்தக்காரர்கிட்டையோ இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டையோ போய் அந்த பிரச்சனையை நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்குவோம். சொல்லும் பொழுதே சில சமயம் நம்ம என்ன பண்ணுவோம்னா அழுதுருவோம். அப்புறமேட்டு சொல்லுவோம், உங்ககிட்ட நான் பேசினோன்னு என் மனம் ரொம்ப லேசானது மாதிரி இருக்குதுங்க, உங்களை நம்பி தான் உங்ககிட்ட சொன்னேன், தயவுசெய்து இதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே அவங்க 3-4 பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நானே என் பிரச்சனையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இதில் இந்த அம்மா வேற வந்து என்கிட்ட புலம்பிட்டு போகிறாங்க என்று நாம் சொன்னதற்கு நல்லா கலர் பூசி மற்றவங்ககிட்ட சொல்லிடு, நான் சொன்னேன்னு சொல்லிடாத அப்படின்னு அதையும் சொல்லி நமது பிரச்சனையை பெரிதாக்கி விடுவார்கள். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள், ஏனென்றால் அவர்கள் மனிதர்கள். ஆனால் உங்களது சுமையை என்னிடம் இறக்கி வையுங்கள் என்று சொல்லும் நம் ஆண்டவரிடம் நம் குறைகளை சொல்லும் பொழுது அவர் நம்மை பற்றி நம் குறைகளை குறித்து யாரிடமும் சொல்ல மாட்டார். அது மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை விசாரிப்பவர் மட்டுமல்ல அவர், மாறாக அவர் நமக்கு துன்பங்களை கொடுப்பவர்களையும் நமக்காக விசாரிப்பவர் அவர் என இஸ்ரவேலரின் வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கின்றோம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிர் செய்வேன், ரோமர் 12:19 என்று சொல்லும் ஆண்டவரின் கோபாக்கினைக்கு நாம் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று புனித பவுல் கூறுகின்றார். ஆகவே நாம் கருத்தோடு அன்போடு விசாரிக்கும் நம் தேவனிடம் நம் கவலைகளை சொல்லும் பொழுது அதை கேட்டுவிட்டு கேளாதவர் போல் போகின்ற மனிதர் அல்ல அவர். மாறாக அதற்குரிய சூழ்நிலைகளை மாற்ற தேவையான வழிமுறைகளை வழிகளை உருவாக்குகின்றவர், அவற்றை நமக்கு சொல்லியும் தருபவர் அவர். ஆண்டவர் ஏன் தாவீதை எனது மனதிற்கு ஏற்றவன், இருதயத்திற்கு ஏற்றவன் 1 சாமுவேல் 13:14 என சொன்னார் என்று பார்த்தோம் என்றால், எதற்கெடுத்தாலும் தாவீது ஆண்டவரையே தனது வாழ்க்கையில் மிக பெரியவராக எண்ணி அவரிடம் தன் கவலைகளையெல்லாம் கூறுவதை வழக்கமாக கொண்டிருந்தார் என விவிலியத்தில் கணக்கிலடங்கா இடங்களில் நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆண்டவர் தன் ஆத்மாவில் குடியிருக்கிறார் என்று எண்ணி ஆத்மாவோடு நீ ஏன் கலங்குகிறாய் என அதனோடு பேசக்கூடியவராகவும் காணப்படுகின்றார். அன்பானவர்களே, தன் கவலைகளை ஆண்டவரிடம் சொன்ன தாவீது கண்டது வெற்றி, வெற்றி, வெற்றி தான். அது மட்டுமல்ல, தாவீதை போல இன்னும் அநேக மனிதர்களை நாம் விவிலியத்தில் காண்கின்றோம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவரிடம் தம் கவலைகளை சொன்ன மனிதர்கள் ஏராளம் ஏராளம். ஆகவே அன்பானவர்களை, எந்த கவலையாக இருந்தாலும் அதை மனிதரிடம் சொல்வதற்கு பதிலாக ஆண்டவரிடம் முதலில் சொல்லுவோம். அதுவும் குடும்பமாக அமர்ந்து, ஆண்டவரே, தாங்க முடியாத இந்த கவலையை உங்களால் தான்ப்பா தீர்த்து வைக்க முடியும்னு சொல்லி அவரிடம் ஜெபத்தில் கூறினால் உடனே நமக்கு மனிதனின் தேவை அவசியம் என்றால் யாரை போய் பார்க்க வேண்டும் என்பதையும் நமக்கு உள் உணர்வின் மூலமாக ஜெபத்தில் கூறுவார். நாம் அவரின் கட்டளைப்படி அவருடைய உதவியை கேட்டு செல்லும் முன் அவர் சமூகம் நம் முன்பாக சென்று அவர்களது கண்களில் நமக்கு தயை கிடைக்க வழிவகை செய்வார் என்பதிலும் சந்தேகமே இல்லை. இதை நீங்களே உங்களது வாழ்க்கையில் அநேக முறை கண்டிருக்கக்கூடும். ஆகவே கவலைகளை மனிதனிடம் சொல்வதை தவிர்த்து புறம் பேசாத ஆலோசனை கொடுக்கக்கூடிய சர்வ வல்லவரான ஆண்டவரிடம் சொல்லுவோம். ஜெபம் செய்வோம். சர்வ வல்லவரே, கவலைப்படுவதனால் உங்களில் எவன் தன் உயரத்தோடு ஒரு மலம் கூட்ட முடியும்? நாளைக்காக கவலைப்படாதீர்கள் என்று சொன்னவரே, கவலைப்படாத மனதை மட்டும் நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுகிறேன். ஆமேன்.